இதுதான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற CODISSIA Agri Intex entrance. What price?
1500 rupees.
1500 rupees. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேட் என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே உங்களுக்கு வந்து hall A BC exhibition list அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஷாப்புக்கு போகணும், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து அட்ரஸ் பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப குறைவாக வந்தது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் வரும். அதனால பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் இப்போ மிஷினரிஸ் அப்படின்னா மிஷினரிஸ் மட்டுமே தனியாக ஹால் ஒதுக்கி இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரிப் இரிகேஷன் அப்படின்னா ட்ரிப் இரிகேஷனுக்கு வந்து தனியாக ஹால் ஒதுக்கி இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து டிபார்ட்மெண்ட் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து போர்டு வச்சுட்டு இருக்காங்க. அதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு போயிருங்க. சரி, இப்போ வாங்க உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹால் ஏக்கு தான் வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த பைப்ஸு, அந்த ட்ரிப் இரிகேஷனு, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிவிசி, யூபிவிசி அந்த மாதிரி தான் ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க ஹால் ஏல. பாருங்க, இது வந்து ஆல்வின் அப்படின்னு சொல்லிட்டு இது இங்கே தான் ஸ்டார்டிங்கு. அந்த ட்ரம் பிராண்டோட பேர் வந்து ஆல்வின் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அது இந்த இதில் பாருங்க, எல்லாமே வந்து ட்ரிப் இரிகேஷன், சொட்டு நீர் பாசனத்துக்கான பைப்புங்கெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்தது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாக் ஹோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எம்எம் வைஸ் தனித்தனியாக வந்து பிரித்து வச்சிருக்காங்க, எத்தனை எம்எம் என்ன அப்படின்றது. இது பாருங்க, இது 1.5 இன்ச்சு, அரை இன்ச்சு பிவிசி பைப்பு ஃபுல்லாக வந்து டெமோ மக்கள் பார்வைக்காக வச்சிருக்காங்க, அப்படியே டெமோக்காக. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கேட் வால் தான் வச்சிருக்காங்க, ஜெயின் இரிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நியூ டெக்னாலஜி கேட் வால்ஸ் வச்சிருக்காங்க இந்த ஷாப்பில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லி, புதினா அந்த தோட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்க்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மடிக்கிற மோஸ் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஷாப்பில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அதில் தான் இருக்குது. டெமோ போட்டு காட்டுறாங்க பாருங்க அப்படியே ஸ்க்ரீனில்.
அடுத்து இதுவும் அவங்களுடைய ஷாப் தான், KSNM அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சைடில் வச்சிருந்த ரோல் எல்லாம் அதே தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உடியோகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிராண்ட் வச்சு டெமோக்காக வச்சிருக்காங்க பாருங்க, எப்படியெல்லாம் வந்து தண்ணி பாய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சொட்டு நீர் பாசனம் இப்போ வந்து தக்காளி கத்திரிக்காய்க்கெல்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஃபில்டரு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சொட்டு நீர் பாசனம்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அந்த டஸ்ட்டெல்லாம் போய் எதுவும் அடிச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபில்டர் தாண்டி தான் தண்ணி வந்து சுத்தமான தண்ணி வரும். இல்லை அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அந்த ட்ரிப் இரிகேஷனில் வர தண்ணி வந்து ஃபுல்லாக பிளாக் ஆயிரும். அப்படியே கூட்டம்லாம் பாருங்கள், இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் நாள் அப்படின்றதுனால ஒன்றும் பெருசாக கூட்டம் வரல. இது பாருங்கள், கேட் வால் தான் இதுவும். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த ட்ரிப் இரிகேஷனுடைய கேட் வால் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடாக இருக்குது. நான் எடுத்து பார்த்தேன். அதாவது இன்னும் வந்து மிஷினரிஸ் வந்து இன்னும் வைப்பாங்க போல இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது. நாளைக்கு மறுநாள் இந்த 3 நாளில் வந்து ஃபுல்லாக வைப்பாங்க இன்னும் டெமோக்காக, மக்கள் பார்வைக்காக. இது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் வைஸாக வச்சுருக்காங்க. 17 ஸ்டேஜ், 7 ஸ்டேஜ், 50 ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் AI features அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வயர்லெஸ், அதாவது நம்ம வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலியமாக தான் எல்லாமே வந்து ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும் இது எல்லாமே. அதாவது இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் செட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த நேரத்துக்கு பாயணும், இந்த நேரத்துக்கு தண்ணி போகணும் அப்படின்னா அந்த மாதிரி செட் பண்ணி விட்டோம்னா அந்த நேரத்துக்கு கரெக்டாக அது வந்து ஒர்க் பண்ணும். இதில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ வந்து ஒரு செகண்டுக்கு வந்து ஒரு சொட்டு விழுற மாதிரியும் வச்சுருக்காங்க. ஒரு செகண்ட் வந்து 10 சொட்டு விழுற மாதிரியும் வச்சுருக்காங்க. இல்லை ஒரு செகண்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து 30லேருந்து 40 ஸ்ப்ரிங்க்லர் இந்த சொட்டு சொட்டு விழுற மாதிரி வச்சுருக்காங்க. இது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து குறைவாக விழும். 3 செகண்டுக்கு ஒரு சொட்டு தான் விழும் இதில். அடுத்து இதில் பாருங்க, இது ஃபுல்லாக வந்து ஃபில்டரை பற்றி வந்து டெமோ வச்சுருக்காங்க இதில்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் அதே மாதிரி தான். எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் வச்சு அந்த வாழை தோட்டத்துக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்க்ரீனில் காட்டுறாங்க பாருங்க. விவசாயி வந்து அவருடைய பலன் எல்லாம் எப்படி என்ன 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 விதமான ஒர்க் பண்ணுது, எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த எல்லாமே டெமோ வந்து எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வச்சு காட்டியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்குற ஹால் ஏல பார்க்குறது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா automatic mobile control system, drip irrigation பற்றி தான் காட்டியிருக்காங்க. அப்புறமா பிராண்டட் பைப்ஸு, ட்ரம்மு, அந்த ட்ரிப் இரிகேஷனோட பைப்பு, அப்புறமா ஸ்ப்ரிங்க்லர்ஸு, அதை பற்றி தான் இருக்குது ஃபுல்லாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹால் பிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த அக்ரிகல்ச்சர் டூல்ஸு, இந்த பவர் வீட்ரு, அப்புறமா வந்து கட்டரு, ப்ரஷ் கட்டரு, எர்த்தாகரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இங்கே இது ஹால் பிக்குள்ளே வச்சுருக்காங்க. இது டெமோ காட்டுறாரு பாருங்க. இது வந்து 1500 ரூபாய் அப்படின்னு சொன்னார் அவரு. இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா ஃபால்கான் கம்பெனி. இது ஃபால்கான் கம்பெனி அப்படின்னாலே கொஞ்சம் ரேட் வந்து கூட தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு கம்பெனி அது.